மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். kovai kurudampalayam ஊராட்சிக்குட்பட்ட ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதியில் ரூபாய் 47 லட்சம் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையம், ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் அங்கன்வாடி மையம் மற்றும் ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதி மற்றும் பூங்கா நகர் முழுவதும் தார் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதற்கு மாவட்ட கவுன்சிலர் எஸ். கார்த்திக் தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி முன்னிலை வகித்தார். இதில் தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthilbalaji கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து முதலமைச்சருக்கான விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டைகள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அமைச்சர் பேசும்போது,
அமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டம், மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டம், பள்ளிக்கு செல்லுகின்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகளையும் அடிப்படை வசதிகளையும் மேம்படுத்துவதற்காக kovai மாவட்டத்திற்கு ஏறத்தாழ 25 கோடி ரூபாய் அளவிற்கான சிறப்பு நிதிகளை கொடுத்து விரைவில் அதற்கான பணிகளையும் நாம் தொடங்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளில் தனி கவனம் செலுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக முறை சுற்றுப்பயணம் செய்த மாவட்டம் என்ற பெருமையை kovai மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு,
முன்னதாக அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வந்த அமைச்சரை கேரள செண்டை மேளம், கேரள மயில் நடனம், ஆஞ்சநேயர் கோவிலில் பூர்ண கும்ப மரியாதை மற்றும் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூர்ண கும்பத்துடன் மலர்கள் தூவி மரியாதை அளித்தனர். பள்ளி குழந்தைகள் அமைச்சருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதில் திமுக மாவட்ட செயலாளர் தோஆ ரவி, அருள்மிகு விருந்தீஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் PV மணி, திமுக தொகுதி பார்வையாளர் மூலனூர் கார்த்தி, துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு, பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி தலைவர் விஸ்வபிரகாஷ், நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூர் கழக செயலாளர் ஸ்ரீதர், பொதுக்குழு உறுப்பினர் வீரபத்ரன், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆறுசாமி, கலா சாந்தாராம், தலைமை கழக பேச்சாளர் சகா விக்னேஷ், மகளிர் அணி ரங்கநாயகி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி பழனிசாமி, காங்கிரஸ் வட்டார தலைவர் மோகன்ராஜ் மற்றும் kovai வடக்கு வட்டாட்சியர் மணிவேல், பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமமூர்த்தி, சதீஷ் உள்ளிட்ட அதிகாரிகள், திமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.